இன்னும் பெட் காஃபியே வரல.
ஏய் உமா, அந்த சாந்தி வரலையா? நீ போய் காபி போடு சீக்கிரம்.
Good morning everybody.
Good morning. Good morning.
Hello, good morning. Uma, கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு வீட்டுல விருந்தாளிங்க 2 நாளைக்கு மேல தங்கப்படாதுன்னு. காப்பி கொடுக்குற பழக்கத்தையும் நிறுத்தி விட்டீங்களே, நாங்க புறப்படவா?
கொஞ்சம் இருங்க, இப்ப போட போறேன்.
கொஞ்சம் இருங்க, உதவிக்கு போறேன்.
ஏன் உள்ள வேலையும் கிடவா?
சிச்சி, வேலைன்னு இருக்கும்போது நான் விளையாட மாட்டேன் தெரியுமா? வா வா.
நில்லுங்க, உங்களுக்கு காஃபி போட தெரியுமா?
ஏன் நம்ம 2 பேருமே சேர்ந்து போடுவோம்.
எப்படி போடுவீங்க சொல்லுங்க?
உமா, நீ அடுப்புற எண்ணெய் ஊத்து, நான் நெருப்பு வைக்கிறேன்.
அப்புறம்
அதுல பாத்திரத்தை வை, நான் தண்ணி ஊத்துறேன். நீ காபி பவுடர் போடு, நான் பாலை ஊத்துறேன்.
சரி, அப்புறம் சக்கரை
அதுல உன் கையை போடு. கையை போடு.
எதுக்கு?
அடி மண்டு, இது கூட புரியலையா? உன் கைதான் சர்க்கரையா.
கரெக்ட். ருச்சி தெரியாத பொண்ணு. டீப் லவ் தெரிஞ்சவங்களுக்கு தான் இதெல்லாம் புரியும். Come on Uma, come on.
Good morning Rama.
Good morning.
என்ன எல்லாரும் ஒரே டல்லா இருக்கீங்க? பெட் காஃபி ஆச்சா?
இல்லையே, அதுதான் டல்.
என்ன பால் வரலையா?
வேலைக்காரி வரல.
யார் சாந்தியா?
அப்பா, நீங்க போய் சாப்பிடுங்க.
சாப்பிட சொல்றீல? என் ராஜா, அப்பா மேல உனக்கு ரொம்ப பிரியம் இல்ல?
அப்பா, இன்னைக்கு நீங்க எங்கேயுமே வெளியில போக கூடாது.
பணம் கொடுமா, கொஞ்சம் செலவு இருக்கு.
பணமா? ஏப்பா, நான் ஜுரமா படுத்திருக்கும் போது கூட நீங்க குடிக்க போடுமா? இருந்த பணம் எல்லாம் வைத்தியருக்கு கொடுத்துட்டேன். என்கிட்ட பணம் கிடையாது.
நீ கொடுக்க போறியா இல்லையா?
மாட்டேன்.
மாட்டியா? மாட்டியா?
முடியாது, முடியாது.
சரி, நான் ரோட்ல நின்னு பிச்சை எடுக்கிறேன், குடிக்கிறேன், மறுபடியும் பிச்சை எடுக்கிறேன், குடிக்கிறேன், இங்கேயே சௌக்கியமாயிருமா?
ஐயோ கடவுளே!
என்ன கடவுள், என்ன கடவுளே?
அப்பா வேண்டாமா, மாட்டேன். அப்பா
என்ன ஆனாலும் தம்பி, இந்த ஊர்ல மட்டும் யாருடைய உபதேசமும் ஏமாகிட்ட நடக்காது. பணம் கொடுக்காட்டி நான் உட்கார்ந்து ஓடுன்னு அழுவேன், அது மனசு தானே கரைஞ்சிடும்.
அழாத சாந்தி, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இந்த ஏழை மேல நீங்க வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏழைகளுக்கும் பணக்காரங்க மேல அன்பு இருக்கணுமே. என்ன சாந்தி, ஏன்?
பேசாத கடவுளை பார்த்தே சிலர் அழுவாங்க, அது அளவு கடந்த அன்பு. நான் பேசுற கடவுளை பார்த்தோம் அதுகிட்ட எனக்கு அன்பில்லையான்னு கேட்டேன், நான் என்ன செய்வேன்?
சரிதான், ரொம்ப நாள் கோபம் போல் இருக்கு. என்ன போய் கடவுளாக்கிட்டியே, இனி நான் பேசக்கூடாது.
தெய்வம் பேசாட்டியும் வணங்குறவங்களை கைவிட்டது இல்லையே.
அப்படியா?
இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
எனக்கு எதுக்கு காஃபி? நான் தான். என்ன சாந்தி? அழாத சாந்தி, அழாத.
எங்க போனாலும் விட மாட்டேங்குது இந்த நிழலு.
உங்க நிழல் உங்களை விடுமா?
ஏன் நிழலா? எது?
நான் தான். என்ன பேச்சு இல்ல?
மறைக்காத, நான் படிக்கணும். இப்படி வா.
என்ன பாருங்க, நல்லா உத்து பாருங்க.
பார்த்த மோகன் தானே.
சில்லி.
என்னதே? ஐயோ, கூடாது, தப்பு தப்பு.
எனக்கு கோவம் வரும்.
அப்ப எனக்கு லாபம் வரும்.
கிரும்ப
குறும்பாவது உருமும் இல்லை எறும்பும் இல்லை. இப்ப தான் போய்க்கிறது.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
நான் சொன்ன ஐயோ முடியாதுன்னா
வாங்க வாங்கண்ணா. அக்கா பால் கொண்டு வந்திருக்கேன். ஏய், உனக்கு புத்தி இருக்கா? குரல் கொடுக்காம வரலாமா எப்படி?
வந்தா என்ன தப்பு? என்ன பொண்டாட்டி போட்டு மறக்காங்க.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருங்க. ஏய், நீ போடி கீழே. நான் சொன்னேனே, வாங்க போலாம்.
முடியாது. லேட் அவர்ல உங்க கூட சினிமா பார்க்க என்னால வர முடியாது.
சினிமா பாக்குறதுக்கு என்ன லேட்?
ஐயோ, விடு விடு.
அதெல்லாம் முடியாது.
ஐயோ, நான் சொன்னேன்.
வெரி குட். இழுத்து அனுப்பு போறீங்களே, குத்தி போட்டா இவங்க தான் ஜெயிப்பாங்க போல் இருக்கு.
ஏய், ரமா வெக்கப்படுது பத்தியா?
ஆச்சரியம் தான்.
ஆமா, நம்ம எப்ப ஊருக்கு போறது? இப்படி ஊர் சுத்திக்கிட்டே இருக்க என்ன அர்த்தம்?
அங்க போனா மாத்திரம் இதை தானே செய்ய போறேன். இங்க தானே நல்லா இருக்கு.
அதெல்லாம் முடியாது, நாளைக்கே புறப்படணும்.
எங்க போறது? உங்க அப்பாவும் அம்மாவும் ஊர்ல இருந்து இங்க வர்றதாக தந்தி வந்திருக்கு.
உமா, உமா,
ஏன் இப்படி பாக்குறீங்க?
உமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு பூரண சம்மதம் தானே?
ஏன் இந்த சந்தேகம்? உங்களுக்கு வேற ஏதாவது எண்ணம் இருக்கா?
பாவி, என்ன பார்த்தா அப்படி கேக்குற?
நீங்க இல்லாட்டி நானும் இல்லை.
அப்பா, 100 வருஷம் 100 வருஷம் நம்ம ரெண்டு பேரும் இருப்போம். உமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா?
முதல்ல அதை சொல்லுங்க, பாக்கி பேச்செல்லாம் வேண்டாம்.
உமா,
உமா, ஏமா இன்னும் தூங்கல?
ஐயோ எங்க அப்பா இது வந்துட்டாப்பா.
ச்சே, இந்த மாதிரி நேரத்துல கிழடுகள்லாம் இருக்கவே கூடாது.
என்னங்க, எங்க அப்பாவை தூங்க வச்சுட்டு வந்துடுறேன், நீங்களும் உங்க அண்ணனை தூங்க வச்சுட்டு வந்துருங்க.
உங்க அப்பனுக்கு சீக்கிரம் தூக்கம் வராது, நிறைய தூக்க மாத்திரையா கொடு.